டிவி வரலன்னா டிவி ஆன் பண்ணால் வரப்போகுது.
பைத்தியம், டீ குடிச்சிட்டு எங்க கொண்டாந்து வச்சுட்டு போய்க்கிற கிளாஸ்?
ஆ. என்னது?
எடுத்துட்டு போ.
எங்கே இருக்கு?
எடுத்துட்டு போய் கிச்சன்.
ஏ பத்ரா, அது எடுத்துகிட்டு போய் கூட உன்னால் வைக்க முடியாத பத்ரா, சும்மா இங்க.
நான் வைக்க மாட்டேன். வெளியில தான் டீ குடிச்சேன்.
எதுக்கு நீ தேவையில்லாமல் இது பண்ணுற?
டீ குடிச்சிட்டு வெளியில இருந்து உள்ள தூக்கி வந்து வச்சுட்டு போய்.
வெளியில உங்கள் தொல்லையை நமக்கு தாங்க முடியல, சும்மாங்க. சோறு அது டிவி என்ன பண்ணி வச்ச?
நான் ஒண்ணுமே பண்ணல.
வர மாட்டேங்குது பின்ன.
அத்தை, நான் ரெண்டு வாட்டி ஆன் பண்ணி பார்த்தா வரல. அத்தை உங்ககிட்ட சொன்ன.
நீ எதை பண்ணி வச்சுட்டு இங்கே என்கிட்ட சும்மா பொய் சொல்கிற நீ.
ஏய், போய் மூடிட்டு வரலன்னா ஒத்துக்கிறதுல ஒரு மயிறு.
இல்லை, நைட்டு வந்து டிவி இப்போ எப்படி பைத்திரா வராது? ஏன் பைத்திரா இப்படி பண்ணுறீங்க?
எனக்கு தெரியாது.
எப்படி தெரியாது என்ன பைத்திரா பண்ணுறீங்க சொல்லு.
கொண்டு வந்ததுக்கு போயிரு வெளியே வீட்டுக்கு.
இல்லை நைட்
வரதுக்கு முன்னாடி சோறு தின்னுங்க. நீ தின்னாங்க பட்டினே கிடக்குற மாதிரி எனக்கு எதுவுமே நான் செய்யல.
சரி, என்ன சாப்பாடு செஞ்சுக்கிற இன்னைக்கு காட்டு. சோறு அப்புறம் என்ன செஞ்சுக்கிற?
தெரியாது நீட்டோம்.
இங்கே சொல்லு காட்டு. சோறு அப்புறம் முருங்காய் சாம்பாரா?
நீ தெரியாது. எந்த சாம்பார்?
ஐயோ, முருங்காய் சாம்பார் போட்டு போட்டே கொல்றான் மனுஷனை. ஆ, வேறு சாம்பார் என்ன இருக்கு பைத்ரா? ஏய், ஏன் நேற்று வச்சதுன்னா?
நேற்று வச்சது திங்கிறியா? கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்கீரை திங்கிறியா?
ஓ, டெய்லி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு.
நம்ம என்ன மறைக்க கூட மாட்டோம். பார்த்தா தின்னு உக்காந்துங்கிற பட்சாரு.
டெய்லி முருங்காய் குழம்பு. மனுஷன் என்னத்தான் ஆவறது சொல்லு.
தின்னு பரவாயில்ல, இரும்பு சத்து முருங்கைக்காயெல்லாம்.
கடவுளே, என்னை நீ தான் காப்பாற்றணும். சோறு முருங்கை குழம்பு காலையிலேயே மனுஷன் சாப்பிடுவானா சொல்லு பார்க்கலாம். காட்டு முருங்கை காட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். உனக்கும் முருங்காவா? சரி சாப்பிடு சாப்பிடு, இப்போ ஸ்ட்ரென்த் வரும் சாப்பிடு.
நீ மூடிட்டு போன வெளியே.
காலையிலே பருப்பு குழம்பு முருங்கைக்காய் குழம்பு செஞ்சு வச்சுக்கிறேன். அது யார் சாப்பிடுவாங்க சொல்லு? காலைல ஏதோ ஒரு இட்லி தோசை அந்த மாதிரி இட்லி தோசை செஞ்சு வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்.
இட்லி தோசை செஞ்சு 4 நாள் மாவுன்ற.
ஆ,
இப்போ ஒரு நாள் காய்ங்க நாஷ்டாலாம் கத்தங்க.
இந்த மாதிரி இட்லி தோசை செஞ்சு வச்சுட்டு மனுஷன் சாவடிக்கிறது.
உங்களுக்குலாம் சோறு பருப்பு குடிக்க தண்ணி எடுத்து நடுவில்.
எல்லாமே நானே எடுத்துக்கிட்டா உனக்கு என்ன வேலை?
இப்ப எல்லாமே நான் எடுத்துன்னு வரல.
ஆ, எல்லாமே நானே எடுத்துக்கிறேன் விட, சும்மா அது உனக்கு எதுக்கு டென்ஷனே வேணாம். நாளையிலேருந்து சாப்பாடு நானே ஆக்கி வச்சிடுறேன்.
சரி, சந்தோஷம், சத்தியமா
சரியா? நீ ஜாலியாக எழுந்துச்சு தூங்கிட்டு ஜாலியாக இரு. ஆ.
சந்தோஷம்.